வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் ஜூன் இரண்டாயிரத்தி பதினைந்து சிறப்பு பார்வையை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of Muruganadiargal for the report card of June two thousand fifteen with comparison of two thousand fourteen. Thank you very much. Muruganadiargal Srinivasan Viswanathan. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் முருகனடியார்கள் சேனல் ஜூன் மாத சிறப்பு பார்வையை வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். ஜூன் மாதத்தின் சிறப்பு பார்வையாக உள்ளது. ஜூன் மாதத்தில் முருகனடியார்கள் சேனல் ஆயிரத்தி ஐநூறு ஒளிநாடாக்களை பதிவு செய்தது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். In June two thousand fifteen, Muruganadiargal touches thousand five hundred uploads of devotional videos in Muruganadiargal channel is a special for the report card of June two thousand fifteen. This succeed is belongs to all viewers and subscribers. Thank you very much. June மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்து பார்வையாளர்கள் கணக்கை பார்க்கும்போது போன வருடத்தை விட இந்த வருடம் பதினாறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அதிகமாக கொண்டு எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு என்ற இலக்கை பார்வையாளர்கள் பற்றியில் உள்ளது. அதேபோல் விரும்பியவர்கள் போன வருடத்தை காட்டிலும் ஐம்பத்தி மூணு அதிகமாக நூற்றி தொண்ணூற்றி மூன்றாகவும், விரும்பாதவர்கள் போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகமாக எட்டு பேராக இருபத்தி ஒன்றும், விமர்சனம் அளித்தவர்களில் பார்க்கும் பொழுது போன வருடத்தை விட இந்த வருடம் கம்மியாக விமர்சனம் வந்துள்ளது. மிகவும் முக்கியமாக விமர்சனத்தில் போன வருடம் நூற்றி பதினான்கு எண்ணிக்கை உள்ளது, இந்த வருடம் அறுபத்தி ஒன்று தான் உள்ளது. இது மிகவும் முக்கியமாக விமர்சிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதேபோல் மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் பார்க்கும்போது மிகவும் அதிகமாக பகிர்ந்துள்ளார்கள். இந்த வருடம் போன வருடம் மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது, இந்த வருடம் முன்னூற்றி பதினாறு, வித்தியாசமாக இருநூத்தி இருநூத்தி பதினேழு உள்ளது. அதேபோல் சந்தாதாரர்களை பார்க்கும்போதும் அதிகமாக உள்ளது. சந்தாதாரர்கள் இந்த வருடம் நூற்றி அறுபத்தி ஆறு, போன வருடம் நூற்றி முப்பத்தி ஒன்று, வித்தியாசம் முப்பத்தி ஐந்தாக உள்ளது. இந்த வருடம் வீடியோக்கள் மிகவும் கம்மியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. என் அலுவலக காரணமாக இந்த வருடம் அதிகமாக பதிவு செய்ய முடியவில்லை. போன வருடம் எழுபத்தி ஒன்பது வீடியோக்களை பதிவு செய்திருந்தேன். இந்த வருடம் முப்பது முப்பது மட்டுமே செய்ய முடிந்தது.
வணக்கம். இந்த Report Card உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா. In viewing of performance of June compared to the last year, this year B S S added sixteen thousand three hundred thirty-three, likes is fifty-three, dislikes is eight, comments is very important, lower than last year fifty-three minus fifty-three, shares it is biggest two hundred seventeen shares added last from the last year ninety-nine, subscriber added is thirty-five. That low video uploads last year seventy-nine, this year thirty. Since because of my official tours and other things I can't able to upload more. Thank you very much for all viewers to supporting us as Vetrivel முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.